வில்லேர் உழவர் வெம்முனை சீறூர் சுரன்முதல் வந்த உரன்வாய் மாலை. அதாவது இங்கே வந்து ஒரு வாழ்க்கை அடிப்படை, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விலங்குக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உணர்வு வாழ வேண்டும் என்ற உணர்வு, உயிர் வாழ வேண்டும் என்ற உணர்வு, அதன் பின் இனப்பெருக்க உணர்வு. இந்த இரண்டு அடிப்படை உணர்வுகளை இந்த பாடலில் மாற்றி மாற்றி புலவர் கருத்துக்களை சொல்வதற்கு பயன்படுத்தி இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த இரண்டு வரிகள், அதாவது காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு உணவு என்பது வேட்டையாடி விலங்குகளையோ பறவைகளையோ வேட்டையாடி வாழ்வது. அந்த வாழ்க்கைக்கு உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த வில்லும் அம்பும். ஆக முதல்ல பருந்து இனப்பெருக்க கவலையோடு இருப்பதை சொல்கின்றார், அந்த ஒரு உணர்வு. அதன் கீழே சிறுவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த உணர்வு. இங்கே காட்டில் இந்த காட்டில் உள்ளவர்கள் உயிர் வாழ்வதற்காக இந்த காட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை வேட்டையாடி வாழக்கூடிய அந்த உயிர் வாழக்கூடிய அந்த உணர்வை இங்கே கொண்டு வருகின்றார்.